இந்த ஒரு விசா இருந்தா போதும் இந்தியர்கள் பத்து நாடுகளுக்கு போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை இப்ப சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னா பாஸ்போர்ட்டோடு சேர்த்து அந்த நாட்டினுடைய விசா தேவைப்படும். ஆனா ஒரு சில நாடுகள் மட்டும் விசா இல்லாம சில குறிப்பிட்ட நாடுகளை சேர்ந்தவங்கள அனுமதிக்கிறாங்க. அந்த மாதிரிதான் இப்போ பத்து நாடுகளுக்கு இந்த ஒரு விசா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி அனுமதி வழங்கியிருக்காங்க. அதாவது இந்திய பாஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க அமெரிக்கா விசா வச்சிருக்காங்க அப்படின்னா கூடுதலா வேற எந்த நாட்டினுடைய விசாவும் தேவைப்படாது. இந்த பத்து நாடுகளுக்கு மட்டும் நீங்க போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போற நாடு எது அப்படின்னா மெக்சிகோ. அமெரிக்கா விசா வச்சிருக்கும் இந்திய குடியுரிமை பெற்றவர்கள் வேறு எந்த கூடுதல் ஒரு விசாவும் இல்லாம நூத்தி எண்பது நாட்கள் வந்து மெக்சிகோவில் தங்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது இந்தியர்களுக்கு ஒரு குட் நியூஸா அமைஞ்சிருக்கு. இந்திய பாஸ்போர்ட் இருக்கணும், அமெரிக்கா விசா இருக்கு அப்படின்னா நீங்க மெக்சிகோல போயிட்டு நூத்தி எண்பது நாட்கள் ஸ்டே பண்ணலாம். அதற்கடுத்து பார்க்கிறோம் அப்படின்னா பிலிப்பைன்ஸ். அங்க பதினான்கு நாட்கள் வந்து நீங்க ஸ்டே பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. வேற விசா இல்லாம அந்த நாட்டினுடைய விசா தேவைப்படாது. அமெரிக்கா விசா இருந்தா போதும், indian passport இருந்தா போதும். அடுத்து பார்க்கக்கூடிய நாடு எது அப்படின்னா கோஸ்டாரிக்கா. அமெரிக்காவினுடைய B one B two visa வைத்திருக்கும் இந்தியர்கள் வேறு எந்த விசாவும் இல்லாம முப்பது நாட்கள் வரை கோஸ்டாரிக்காவில் தங்கி இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனா இது அமெரிக்காவினுடைய B one B two visa வச்சிருக்கிறவங்களுக்கு. அதற்கடுத்து கொலம்பியா. அமெரிக்கா விசா வச்சிருக்கக்கூடிய இந்தியர்கள் வேற எந்த விசாவும் இல்லாம தொண்ணூறு நாட்கள் கொலம்பியாவில ஸ்டே பண்ணிக்கலாம். அடுத்து பெரு, நூத்தி எண்பது நாட்கள் வந்து பெருல நம்ம ஸ்டே பண்ணிக்கலாம். அந்த நாட்டு விசா தேவைப்படாது. அதே மாதிரி தொண்ணூறு நாட்கள் ஜார்ஜியால ஸ்டே பண்ணிக்கலாம். அமெரிக்கா விசா வச்சிருந்தா போதும். செர்பியாவிலும் இதே மாதிரி தொண்ணூறு நாட்கள் வந்து நீங்க ஸ்டே பண்ணிக்கலாம். இந்தியர்களுக்கு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்கா விசா வச்சிருக்கக்கூடிய இந்தியர்கள் மின்னணு துருக்கி விசா பெற்று முப்பது நாட்கள் வரை துருக்கியில ஸ்டே பண்ணலாம். அதன் பிறகு எந்த நாடுகளை ஸ்டே பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஐக்கிய அரபு அமீரகம்ல பதினான்கு நாட்கள் வரை ஸ்டே பண்ணலாம். அந்த நாடும் இதற்கான அனுமதியை வழங்கியிருக்காங்க. ஸோ ஐக்கிய அரபு அமீரகத்துல பதினான்கு நாட்கள் ஸ்டே பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம கடைசியா பார்க்கக்கூடிய நாடு சிங்கப்பூர். சிங்கப்பூர்லயும் சரி நான்கு நாட்கள் வரை ஸ்டே பண்ண அலோ பண்றாங்க, கூடுதல் விசா இல்லாம.
ஸோ இந்த பத்து நாடுகளுக்கு இந்தியர்கள் வந்து அவங்களோட பாஸ்போர்ட் இருக்கணும், அமெரிக்கா விசா இருந்துச்சு அப்படின்னா இந்த பத்து நாடுகளுக்கும் குறிப்பிட்ட நாட்கள் வந்து நீங்க போய் ஸ்டே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது நிறைய இந்தியர்களுக்கு ஒரு பயனுள்ள விஷயமா அமைஞ்சிருக்கு.